Pudukkottai மாவட்டம் அம்பாள்புரம் மனோன்மணி அம்மன் கோயில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் உற்சாகமாக நடைபெற்று வருகிறது. இந்த மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து முப்பத்தி ஒரு ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்றிருக்கின்றன. இந்த மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் முப்பத்தி ஒரு ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்றிருக்கின்றன. சீறி பாய்ந்து வரும் மாட்டு வண்டிகளை அங்கிருக்கக்கூடிய பொதுமக்கள் உற்சாகமாக கண்டுகளித்து வருகின்றனர். அதன் காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். வெகு விமரிசையாக நடந்த இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை சாலையின் இருபுறமும் நின்று பொதுமக்கள் கண்டு ரசித்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் பார்த்திபன் நம்மோடு இணைகிறார். பார்த்திபன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
Pudukkottai மாவட்டம் திருமயம் தாலுகா நெடுங்குடி அருகே உள்ள அம்பாள்புரத்தில் மனோன்மணி அம்மன் கோவில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இந்த பந்தயமானது பெரிய மாடு, சிறிய மாடு என இரு பிரிவுகளாக நடைபெற்றது. இதில் சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, ராமநாதபுரம், திருச்சி, தஞ்சாவூர், மதுரை ஆகிய பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த முப்பத்தோரு மாட்டு வண்டி ஜோடிகள் கலந்து கொண்டன. பெரிய மாடு வண்டியில் ஒன்பது ஜோடிகளும் சிறிய மாட்டு வண்டியில் இருபத்தி ரெண்டு ஜோடிகளும் கலந்து கொண்டனர். பெரிய மாட்டு வண்டிக்கு கல்லூர் வரை போக வர எட்டு மைல் தூரமும் சிறிய மாட்டு வண்டிக்கு போக வர ஆறு மைல் தூரமும் எல்கைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டியானது நடைபெற்றது. சாலைகளில் துள்ளி குதித்து போட்டி போட்டுக்கொண்டு சீறி பாய்ந்த மாட்டு வண்டிகளை சாலை நெடுகிலும் இரு புறங்களிலும் நின்று ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். இதில் பெரிய மாட்டு வண்டி, சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் ஐந்து இடங்களை பிடித்த மாட்டு வண்டிகளின் உரிமையாளர்களுக்கும் அதனை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் ரொக்கப்பணம் பரிசாக வழங்கப்பட்டது.
தகவலுக்கு நன்றி பார்த்திபன்.